அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற மறுமண பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் கலைச்செல்வி, படிப்பு பிகாம் எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ரிசோர்ஸ் மேனேஜராக பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பதினொன்று இருபத்தி ஆறு ஏஎம், கிழமை வியாழன், ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து ஆறுசாமி, அம்மா பேர் வந்து ஜோதிமணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சேரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து நேர்லன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் மைதிலி, படிப்பு எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, நேரம் பதினொன்று பத்து ஏஎம், கிழமை ஞாயிறு, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியன், அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பயிரம் கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து கவுந்தப்பாடி. சொத்து வரம் நேரில் சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், தொழில் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் புஷ்பவல்லி, படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. சேல்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினெட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நேரம் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு பிஎம், ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் ரிஷபம். இவங்களுக்கு ரா செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து தனசாமி, அம்மா பேர் வந்து பூங்கோதை. இவங்க கொங்குவேல கவுண்டரில் பொருத்தந்த குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து மேட்டூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காளிமனையில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல வேலையில் இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் மாலதி, படிப்பு எம்காம் சிஏ முடிச்சுட்டு எம்ஃபில் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி நாலு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, நேரம் பதினொன்று நாற்பத்தி ஆறு ஏஎம், கிழமை திங்கள், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் தோசைங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து மகாதேவன், அம்மா பேர் வந்து சரஸ்வதி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் காண கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து பூமி ஒரு அஞ்சு ஏக்கரை இருக்குது, காளிமணி ஒரு மூணு ஃப்ளாட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், நல்லா தொழிலாச்சி செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ராதிகா, படிப்பு எம்எஸ்சி பிஎட் முடிச்சுட்டு இருக்காங்க. இப்போ டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினாறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு, நேரம் ஒன்று ஐம்பத்தி எட்டு ஏஎம், கிழமை புதன், ராசி கன்னி, நட்சத்திரம் சித்திரை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மாரிமுத்து, அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செல்லம் கூட தான் சார்ந்துவீங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் நேரில்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பமாக இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் டி தீபா, படிப்பு எம்காம் சிஎஸ் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி மூணு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் ஆறு இருபது பிஎம், கிழமை புதன், ராசி கும்பம், நட்சத்திரம் பூரட்டாதி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து தங்கவேல், அம்மா பேர் வந்து உத்தமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பில்லன் கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து மேட்டுப்பாளையம். சொத்துவரம் வந்து நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலையில் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், இல்லை தொழிலாச்சும் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் கவி பிரித்திகா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேரில் கோயம்புத்தூரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சம். பிறந்த தேதி ஒன்று ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் எட்டு முப்பத்தி ஒன்று ஏஎம், கிழமை வியாழன், ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கன்னி. இவங்களுக்கு ராகி இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து மயில்சாமி, அம்மா பேர் வந்து சாமியாத்தாள். இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொன்னன் கொடுத்தா சார்ந்தவங்க. ஊர் வந்து கோவை புதூர். சொத்து வரம் வந்து தோட்டம் அஞ்சு ஏக்கரா இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொத்து மதிப்பு வந்து ஏழுலேருந்து ஒரு பத்து கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், பிஸ்னஸில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் பவித்ரா, படிப்பு டிப்ளமோ இசிஇ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி பதினாலு ஒன்று ஆயிரத்தி தொண்ணூற்றி நாலு, நேரம் ரெண்டு இருபத்தி அஞ்சு ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகேது இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து முத்துச்சாமி, அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பொருள் தந்த ஓட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து உடுமலைப்பேட்டை. சொத்து உரம் ஆர்சிபி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டு சென்ட் இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல வேலை இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் திருவேணி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபது அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் பத்து பத்து ஏஎம், ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து பூங்கொடி. இவங்க கொங்குவால கவுண்டரை செம்பன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து திருப்பூர். சொத்து வரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி பிருந்தா, படிப்பு எம்சிஏ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி அஞ்சு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு, நேரம் எட்டு நாற்பத்தி ஒன்று ஏஎம், கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து ஸ்லோச்சனா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் சேரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்து வரம் வந்து பூமி ஒரு ஒன்றரை ஏக்கரா இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து பத்து கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், நல்லா படிச்சிருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம அவர் லைஃப் மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக தான் இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.